இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இனியா பாக்கியாவோட வந்து நீங்கள் யாரு கூடயுமே சண்டை பிடிக்காதீங்க, நான் இங்கே இருக்கிறது வந்து பிடிக்கலையா சொல்லுங்கள், நான் வீட்டை விட்டு எங்கேயாவது போயிடுறேன் அப்படின்னு சொல்கிறார். இதை கேட்டு எல்லோரும் வந்து ஷோக் ஆகிறார்கள். பிறகு எழிலுக்கும் வந்து யாரும் என்னால் வந்து சண்டை பிடிக்க வேணாம் என்று சொல்கிறார். அதை தொடர்ந்து வந்து செல்வி வந்து பாக்கியா வீட்டை வந்து நிற்கிறார். அதை பார்த்த ஈஸ்வரி, உனக்கு என்ன தைரியம் இருந்தால் என் வீட்டு வாசல் படியை வந்து மிதிப்பா என்று கேட்கிறார். பிறகு வந்து செழியனும் முதல்ல எங்கிருந்து போ அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதற்கு செல்வி, நான் வந்து உங்க யாரையும் வந்து பார்த்து பேச வரல, அக்காவை பார்த்து பேச வந்தேன் அப்படின்னு சொல்கிறார். பிறகு வந்து பேச வேண்டியதை பேசிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார் செல்வி. அதற்கு ஈஸ்வரி, உங்ககிட்ட பேசுறதுக்கு யாருமே தயாராக இல்லை அப்படின்னு சொல்கிறார். பிறகு செல்வி அம்மா உங்ககிட்ட வந்து பதிலுக்கு பதில் பேசுற நிலைமையில நான் இல்லை அப்படின்னு சொல்கிறார். அதை தொடர்ந்து இந்த நகையை வந்து பாக்கியா அக்காட்ட நான் கொடுத்து வச்சேன், அதை வாங்கத்தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறார். பிறகு ஈஸ்வரி வந்து செல்வியை பேசி கொண்டிருக்கிறார். அதை கேட்ட செல்வி அம்மா போதும், என் பிள்ளைக்கு வந்து நீங்க செய்த வரைக்கும் போதும் அப்படின்னு சொல்கிறார். பின் வந்து கோபி செல்வியை பார்த்தாலே வந்து கோவம் கோவமா வருது, அவளை வந்து அங்கால போக சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறார். பிறகு பாக்கியாவை இனியாவையும் பாக்கியாவுக்காகவும் தான் எல்லாத்தையும் வந்து பெருசாக்காமல் வந்து இருக்கணும் என்று சொல்கிறார். இதை தொடர்ந்து பாக்கியாவும் கோபியும் வந்து இருந்து கதைக்கிறார்கள். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.